ஹலோ சில்ட்ரன், இப்போ நான் ஒரு குட்டி ஸ்டோரி சொல்ல போகிறேன். ஈசாப்ஸ் ஃபேபிள்ஸ்னு க்ரீக் ஸ்டோரிஸ், ஃபோக்லோர், அதுலேருந்து ஒரு story, Oak and the Reed. Oak ட்ரீங்கிறது பெருசாக ப்ராடாக டாலாக இருக்கும், நம்ம ஆலமரம் மாதிரி, பேனியன் ட்ரீ மாதிரி. ரீடுன்னா புல், கிராஸ், நம்ம நாணல்னு சொல்லுவோம், நாணல் புல்னு சொல்லுவோம். அந்த ஓக் ட்ரீ எப்போவுமே கர்வமாக ஈகோயிஸ்டிக்காகவே இருந்தது. இந்த ரீட்ஸ் கிட்ட அது எப்போ என்ன சொல்லும், நான் தான் பெருசாக இருக்கேன், உங்கள் மாதிரி சின்ன சின்ன வீக்லிங்ஸ் எல்லாத்தையும் நான் தான் பார்த்துக்கிறேன், ப்ரொடெக்ட் பண்ணுறேன், என் கண்ட்ரோலில் தான் எல்லாமே இருக்குது இந்த ஃபாரஸ்டில் அப்படின்னு சொன்னோம். ஒரு நாளைக்கு என்னாச்சு, ஒரு பெரிய சைக்ளோன் வந்தது. அந்த சைக்ளோனோட சுழல் காற்றுல இந்த நாணல் எல்லாம் என்ன பண்ணிட்டு, தின்னா இருக்கிறதுனால பெண்ட் பண்ணிட்டு, அது பெண்ட் பண்ணதுனால அந்த சைக்ளோன் போன அப்புறமா அது திருப்பி நிமிர்ந்து நின்றுண்டு அது ஸ்ட்ரெயிட் ஆகி நார்மலாக இருக்க ஆரம்பிச்சுது. ஆனால் அந்த ஓக் ட்ரீ என்ன பண்ணிட்டு அப்படியே நிமிர்ந்தே இருந்துட்டு கொஞ்சம் கூட பெண்டே ஆகாமல் இருந்தது. அதனால் அந்த சைக்ளோனில் அது அப்ரூட் ஆகி அப்படியே கீழே விழுந்துடுத்து. மாரல் ஆஃப் the story என்னன்னா, லைஃப்பில் சுச்சுவேஷன்ஸ் நிறைய வரும். அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம வளைஞ்சு கொடுக்கணும். இதுக்கு வாஞ்சியம்னு பேர் தமிழில். இந்த மாதிரி குவாலிட்டி, இந்த குணம் எப்போ வரும்னா, நம்மளை பற்றி நம்ம கர்வமே இல்லாமல் இருந்தாக்க தான், கர்வமே இல்லாதவாளுக்கு தான் வரும். ஒரு ஆஃபீஸ்லேயோ ஒரு ஒர்க் பிளேஸ்லேயோ இல்லை ஃபேமிலி குடும்பத்துலேயோ நிறைய க்ரூஷியல் மூமெண்ட்ஸ் வர சான்ஸ் இருக்குது. நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணும்படியாக இருக்கும், விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த சமயத்தில் நம்ம கர்வத்தோடு இருந்தோம்னா நம்ம விட்டு கொடுக்க மாட்டோம். அது கோஆப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால பிடிவாதமாக அடமெண்ட்டாக இல்லாமல் அடாப்டபிள் அப்படிங்கிறோமே, அந்த மாதிரி அடாப்டபிலிட்டியை நம்ம டெவலப் பண்ணி வச்சுட்டோம்னா லைஃப்பில் ப்ரோக்ரஸ் பண்ண முடியும், பீஸ்ஃபுல்லாக ஹாப்பியாக சொசைட்டியில் இருக்க முடியும். எல்லா விதமான சுச்சுவேஷன்ஸும் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கச்சே வரலாம், ஆஃபீஸில் வரலாம், ஸ்கூலில் வரலாம், எங்கேயுமே வரலாம். ஆனால் அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி வளைஞ்சு கொடுக்கறது அண்ட் ஹியூமிலிட்டி பணிவு, இது ரெண்டுமே ப்ராக்டிக்கல் லைஃபுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறது தான் இந்த நல்லுரை.